வணக்கம். வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளுக்காக நான் தாரணி முருகேசன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவில் எந்த மாநிலமும் அடைய முடியாத 11.19 விழுக்காடு வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியுள்ளது. நாட்டிற்கே வழிகாட்டி திராவிட மாடல் என்பதற்கான அடையாளம் மற்ற மாநிலங்களில் நம் திட்டங்களை பின்பற்றுவதுதான். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். தூய்மை பணியாளர்களுக்கு கெட்டுப்போன உணவை அளித்து அவர்களின் நல்வாழ்வுடன் விளையாடுவதா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் புதல்வர் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கும் உணவினை ஒரு முறையாவது உண்பாரா? பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் காட்டம். நாளை அண்ணாமலை பிரதமராவதை அவரே நினைத்தாலும் தடுக்க முடியாது. எதிர்காலத்தில் SRM பல்கலைக்கழகம் தனது சாதனைகளை தானே மிஞ்சும் அளவிற்கு வளர்ச்சி பெறும். IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் திட்டவட்டம். வாழ்க்கை நடைமுறைக்கு தேவையானவற்றை முன்னிறுத்தி பாஜக தேர்தல் அறிக்கை இருக்கும். வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் எங்கள் கூட்டணி கட்சிகளின் துணையோடு உறுதியாக வெற்றி பெறுவோம். மூத்த பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நம்பிக்கை. கடலூர் மாவட்டத்தில் உழவர் பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளன. தமிழ்நாட்டில் கொடூர கொலைகள் நடைபெறாத நாளே இல்லை என சொல்லும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. நடுவண் அரசின் இணையமைச்சர் எல் முருகன் தாக்குதல். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் கோரப்பட்டால் எங்கள் விடையை கேட்க வேண்டும். உச்ச நீதிமன்றத்தில் தணிக்கை வாரியம் தரப்பு கேவியட் விண்ணப்பம். தணிக்கை வாரியத்தின் கேவியட் விண்ணப்பத்தால் படம் வெளியாவதில் மேலும் சிக்கல். இந்தியாவில் எந்த மாநிலமும் அடைய முடியாத 11.19 விழுக்காடு வளர்ச்சியை தமிழ்நாடு அடைந்துள்ளதாக கூறியுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நாட்டிற்கே வழிகாட்டி திராவிட மாடல் ஆட்சி என்பதற்கான அடையாளம் மற்ற மாநிலங்களில் நம் திட்டங்களை பின்பற்றுவதுதான் என தெரிவித்துள்ளார்.
இந்த மாநிலத்துக்கென பரந்துபட்ட அரசியல் பார்வை இருக்கு. இங்க சமூக நீதியையும் சமத்துவத்தையும் சமூக நல்லிணக்கத்தையும் மக்கள் நலனையும் முக்கியமாக நினைக்கிறோம். இது எல்லாத்தையும் சரியாக கொண்டு போய் திறமையான அரசை நடத்துவதால் தான் இந்தியாவிலே யாரும் அடைய முடியாத 11.19 11.19% பொருளாதார வளர்ச்சியை திராவிட மாடல் ஆட்சியில் சாத்தியப்படுத்தியிருக்கிறோம். 2001 தேர்தல் அறிக்கையில் மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமைத்தொகை தருவோம்னு சொன்னோம். அதே போல மகளிருக்கு பேருந்துகளில் கட்டணமில்லா பயணம்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே திமுக வெற்றி பெற்ற மறுநாளே விடியல் பயணம் திட்டத்தில் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் கொண்டு வந்த இந்த ரெண்டு திட்டத்தையும் இப்போ பல்வேறு மாநிலங்களும் வழங்க தொடங்கியிருக்கிறாங்க. இதுதான் திராவிட மாடல் நாட்டுக்கே வழிகாட்டி என்பதற்கான அடையாளம்.
உலகளவில் பேசப்படும் SRM என்கிற மூன்றெழுத்து சொல் இன்று ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு குடும்ப பெயராக மாறியுள்ளது என கூறியுள்ள டாக்டர் பாரிவேந்தர், வருங்காலத்தில் SRM பல்கலைக்கழகமானது தனது சாதனைகளை தானே மிஞ்சும் அளவிற்கு வளர்ச்சி பெறும் என தெரிவித்துள்ளார்.
செங்கற்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் SRM பல்கலைக்கழக வளாகத்தில் SRM Tamil பேராயம் சார்பில் SRM பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பாரிவேந்தரின் தமிழ் அறக்கட்டளைகள் தொடக்க விழா, வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு விழா மற்றும் மாவீரர் நாள் ஆகிய முப்பெரும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு டாக்டர் பாரிவேந்தருடன் இணைந்து திருவள்ளுவர், இளங்கோவடிகள், கம்பர், ராமலிங்க அடிகளார், பாரதியார் ஆகிய மாபெரும் ஆளுமைகளின் பெயரில் தொடங்கப்பட்ட 5 அறக்கட்டளைகளை தொடங்கி வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், உலக அளவில் SRM என்கிற மூன்றெழுத்துச் சொல் இன்று ஒவ்வொரு வீடுகளிலும் குடும்ப பெயராக மாறியிருப்பதாகவும், கடந்த ஆண்டு முதல் சொல் தமிழா சொல் என்கிற பேச்சு போட்டியின் மூலம் மாணவர்களிடையே தமிழை வளர்த்து வருவதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அண்ணாமலை ஒரு முன்னுதாரணமாக திகழ்வதாக கூறிய டாக்டர் பாரிவேந்தர், அண்ணாமலை நாளை பிரதமராவதை அவரே நினைத்தாலும் தடுக்க முடியாது எனவும் பாராட்டு தெரிவித்தார்.
தமிழ்பேர அமைப்பின் மூலமாக ஆண்டுக்கு ஏறத்தாழ 50 லட்சம் ரூபாய் அளவில் விருதுகள் வழங்கப்படுகிறது. அதை மேலும் மெருகேற்றுகிற வகையில் கடந்த ஆண்டு சொல் தமிழா சொல் என்று தமிழ்நாட்டுடைய மாணவர்களை போட்டியை வைத்து பேச வைத்து அன்றும் என்னுடைய சிறப்பு விருந்தினர் அன்பிற்குரிய சகோதரர் அண்ணாமலை அவர்கள் வந்து பெருமை சேர்த்தார்கள். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுள் ஒரு தனிப்பட்ட குணத்தையும் பெருமையும் பெற்றிருக்கிறார் என்றால் அது இன்றைக்கு அன்பிற்குரிய அண்ணாமலை அவர்கள்.
அவர் ஒரு கிராமத்திலே பிறந்து தொழிலால் காவல்துறைக்கு சென்று காலத்தின் தேவையால் இன்றைக்கு அரசியல் வந்து தனக்கென ஒரு முத்திரையை பதித்திருக்கிறார். இளைஞர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான இளைஞர்கள் மிகப்பெரிய பட்டாளமாக அவர் பின்னாலே இன்றைக்கு பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர் இதை ஒத்துக்கொண்டதற்கு இந்த நிகழ்ச்சியிலே இருந்து பங்கு பெற்று தன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிற என் அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களை நான் அன்போடு வரவேற்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன், பாராட்டுகிறேன். அவருடைய உழைப்பும் திறனும் சக்தியும் இந்திய அளவில் மிளிர இருக்கிறது. இதை எப்படி சொல்லுகிறேன் என்றால், நான் பல முறை சொல்லிவிட்டேன், என்றாலும் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவன் பிரதமராக ஆக வேண்டும் என்று பேசுகிறார்கள், கனவு காண்கிறார்கள், நடந்த பாடில்லை. ஆனால் நான் சொல்லியிருக்கிறேன் பலமுறை, அதை அவர் நம்புகிறாரோ இல்லையோ, PM material என்று சொல்லியிருக்கிறேன். Prime minister's material. தடைகள் வரலாம், நாட்கள் கடக்கலாம், எதிர்பாராத பிரச்சனைகள் வரலாம் என்றாலும் கூட அவர் நாளை பிரதமராக ஆவதை அவராலேயே தடுக்க முடியாது. கரு நாகராஜன் அவர்கள் அந்த துறை தலைவராக ஆன பிறகு தொடர்ந்து தன்னை வேகப்படுத்தி கொள்ள வேண்டும், அவருடைய செயல்பாடுகள் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர் எதை செய்தாலும் எதை விரும்பினாலும் கேட்ட மாத்திரத்தில் அது உண்டு உங்களுக்கு என்று சொல்லி நிதியை பற்றி பொருட்படுத்தாமல் அத்தனையும் நாம் அவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறோம். ஆகவே SRM பல்கலைக்கழகம் வருங்காலத்தில் அதனுடைய பெருமையெல்லாம் ஒன்றை ஒன்று விஞ்சி நிற்கும் என்பதில் நிச்சயமாக ஐயமில்லை. நாம் தான் நமக்கு போட்டி. SRM பல்கலைக்கழகம் கல்வித்துறையிலா, பொறியியல் துறையிலா, மருத்துவத்துறையிலா, அதே போல் இன்றைக்கு விளையாட்டுத்துறையிலும் நாம் மிஞ்சி நிற்கிறோம். அதே போலத்தான் தமிழ் பேராய செயல்பாடுகள் நாம் ஒன்றை ஒன்று போட்டி போட்டுக்கொண்டு இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஒன்றை ஒன்று மிஞ்சுகிற அளவில் எதை செய்தாலும் சரியாக செய்கிற தமிழ் பேராயம் அவர்களை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன்.
SRM கல்லூரி மாணவர்கள் வந்தே மாதரம் வடிவில் நின்று வந்தே மாதரம் பாடல் பாடியதற்கு உலக சாதனை அமைப்பு அங்கீகார சான்றிதழ் அளித்திருப்பது ஒரு சரித்திர நிகழ்வு என கூறியுள்ள அண்ணாமலை, வயது அதிகமாக அதிகமாக இன்னும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் பணியாற்றிக் கொண்டிருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் நம்மோடு பங்கேற்று இருப்பதை அனைவரும் பெருமையாக பார்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இது ஒரு சரித்திர நிகழ்வு. இன்னும் ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டு காலம் கடந்தும் கூட இந்த அற்புதமான பல்கலைக்கழகத்தில் இந்த நாள் சரித்திரத்தில் நின்று இருக்கும். காரணம், 3032 மாணவர்கள் 150 ஆண்டாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வந்தே மாதரம் பாடலினுடைய 150வது ஆண்டுல இந்த கல்லூரியினுடைய கிரவுண்டில் 3032 மாணவ செல்வங்கள் ஒன்றாக இணைந்து வந்தே மாதரம் என்கின்ற ஆங்கில எழுத்துக்கள்ல நீங்க எல்லோரும் நின்று வந்தே மாதரம் பாடலை பாடி வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் யூனியன் அமைப்பு அதற்கு அங்கீகாரம் கொடுத்து அந்த அங்கீகார சான்றிதழ் மேடையிலே உங்கள் முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சரித்திர நிகழ்வு. அதே போல இரண்டாவது ஒரு சரித்திர நிகழ்வு, ஐயா பாரிவேந்தர் தன்னுடைய பெயரில் பாருங்க, பாரியும் இருக்கிறாங்க, வேந்தர் இருக்கிறாங்க. இதற்கு முன்பு இதே மேடையில் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தி இருந்தேன். எப்பொழுது வந்தாலும் கூட வியக்கத்தக்கக்கூடிய வகையில இன்றும் அதிகமாக, இன்னும் அதிகமாக, இன்னும் மேலே, இன்னும் மேலே என்று சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு புதிதாக தமிழ் பேராயம் அமைப்பின் சார்பாக டாக்டர் தா ரா பாரிவேந்தர் தமிழ் அறக்கட்டளைகள் தொடக்க விழா 10 லட்சம் ரூபாய் காசோலை மூலமாக அந்த அறக்கட்டளையும் கூட இன்று தொடங்கி இருக்கிறது. SRM கல்வி குழுமத்தினுடைய நிறுவன வேந்தர், நம்ம எல்லாம் ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர், வயது அதிகமாக அதிகமாக இன்னைக்கு நம்ம ஆங்கிலத்தில் டி ஏஜிங் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இன்னும் சுறுசுறுப்பாக, இன்னும் வீரியமாக, இன்னும் விஸ்தாரமாக, இன்னும் வேகமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய டாக்டர் பாரிவேந்தர் ஐயா அவர்கள் இந்த விழாவில் நம்மோடு பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள், பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
மகாகவி பாரதியார் எடுத்துக்காட்டிய தாய்மொழி பற்று, சமுதாய பற்று, தாய்நாட்டு பற்று ஆகியவற்றை தனது வாழ்க்கை நெறியாக கொண்டு டாக்டர் பாரிவேந்தர் செயல்பட்டு வருவதாக கூறியுள்ள SRM Tamil பேராய தலைவர் கரு நாகராஜன், தமிழ் பேராயத்தின் வளர்ச்சிக்காக இன்னும் 5 அறக்கட்டளைகளை டாக்டர் பாரிவேந்தர் தொடங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. தமிழகத்திலே பிறந்த ஒருவருக்கு எத்தகைய பற்றுக்கள் எந்த வரிசையில் அமைய வேண்டும் என்பதை மகாகவி பாரதியார் இந்த பாடலில் எடுத்து காட்டியிருக்கின்றார். முதலில் தாய்மொழி பற்று இருக்க வேண்டும். இரண்டாவதாக அவர்கள் சார்ந்த சமுதாயத்தின் மீது பற்று இருக்க வேண்டும். மூன்றாவதாக முக்கியமாக தாய் திரு நாட்டின் மீது பற்று இருக்க வேண்டும். இந்த பற்றுகளின் வரிசையைத்தான் மகாகவி பாரதியார் இந்த பாடல் வரிகளில் எடுத்து காட்டியிருக்கின்றார்.
இந்த மூன்று பற்றுகளையும் முறையாக பெற்று தமிழகத்திலே எத்தனையோ பெருமக்கள் ஏற்கனவே வாழ்ந்து வரலாறு படைத்திருக்கின்றார்கள். இன்று நம்மிடையே வாழ்ந்து வரக்கூடிய அந்த வரிகளை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக பின்பற்றக்கூடிய பெருமகனார்தான் நம்முடைய பல்கலைக்கழகத்தினுடைய நிறுவன வேந்தரும் தமிழ் பேராயத்தினுடைய புரவலருமான வணக்கத்திற்குரிய மாண்புமிகு வேந்தர் ஐயா அவர்கள். அளப்பரிய tamil பற்றுக்கு சொந்தக்காரர் அவர்கள். அவருடைய tamil பற்றின் அடையாளம்தான் tamil பேராயம் என்ற அமைப்பு. அவர்கள் tamil பற்றின் வெளிப்பாடுதான் ஆண்டுதோறும் 20 லட்சம் ரூபாய் பெருமானமுள்ள விருதுகளை நாம் வழங்கி வருவது. அவர்கள் tamil பற்றினுடைய அடையாளம்தான் 5 அறக்கட்டளைகள் இன்று இங்கே தொடங்கப்படவிருக்கின்றன. தமிழகத்திலே மட்டுமன்றி உலகிலே எந்த பகுதியில் யார் tamil பணி செய்கிறோம் என்று சொன்னாலும் அவர்களெல்லாம் கேட்ட தொகையை வழங்கி அங்கெல்லாம் tamil பணி நடக்க வேண்டும் என்று தொடர்ந்து செயல்பட்டு வரக்கூடிய பெருமை நம்முடைய வேந்தர் ஐயா அவர்களுக்கு உண்டு.
தங்களின் வாழ்வாதாரத்திற்கு வழி சொல்லுங்கள் என கேட்கும் தூய்மை பணியாளர்களை தரமற்ற உணவை கொடுத்து மடைமாற்றி விடலாம் என நினைக்கும் திமுக அரசு குரூர மனம் படைத்த நிர்வாகம் என நயினார் நாகேந்திரன் கடிந்துரைத்துள்ளார். பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், திருநெல்வேலி மாவட்டத்தில் திமுக அரசு சார்பாக தங்களுக்கு வழங்கப்படும் உணவு தீங்கான தரத்தில் இருப்பதாகவும் அதை உண்பவர்களுக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதாகவும் தூய்மை பணியாளர்கள் வெளியிட்டுள்ள காணொலியை பார்க்கையில் மனம் வலிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கோவையில் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய உணவுப் பொட்டலங்களை குப்பை வண்டியில் கொண்டு வந்து இழிவுபடுத்தியதாக குற்றம் சாட்டியுள்ள நயினார் நாகேந்திரன், தற்போது திருநெல்வேலியில் கிட்டத்தட்ட கெட்டுப்போன உணவை கொடுத்து அவர்களின் ஆரோக்கியத்துடன் விளையாடுவதாகவும், கொஞ்சம் கூட அருவருப்பு பார்க்காமல் நமது சுற்றுப்புற குப்பைகளையும் கழிவுகளையும் கைகளால் அகற்றும் நல்ல உள்ளங்களுக்கு திமுக அரசு காட்டும் நன்றிக்கடன் இதுதானா எனவும், சமூக நீதி குறித்து பிறருக்கு வகுப்பெடுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரது புதல்வரோ அல்லது ஏதேனும் ஒரு திமுக தலைவரோ தூய்மை பணியாளர்களுக்கு அரசு வழங்கும் உணவினை ஒரு வாயாவது உண்பார்களா எனவும் வினா தொடுத்துள்ளார். தங்களின் வாழ்வாதாரத்திற்கு வழி சொல்லுங்கள் என கேட்கும் தூய்மை பணியாளர்களை தரமற்ற உணவை கொடுத்து மடைமாற்றி விடலாம் என நினைக்கும் திமுக அரசு குரூர மனம் படைத்த நிர்வாகம் என நயினார் நாகேந்திரன் கடிந்துரைத்துள்ளார். 2026 சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் சூழலில் தேமுதிக எந்த கூட்டணியில் இணையும் என்கிற வினா அரசியல் வட்டாரங்களில் சஸ்பென்ஸாக மாறியுள்ளது. கேப்டன் விஜயகாந்தின் அரசியல் பாதைக்கு மரியாதையா அல்லது புதிய அரசியல் கணக்கா? தேமுதிக கூட்டணி தர்மம் எது என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயகாந்தின் மறைவுக்கு பிறகு அவரது மனைவி பிரேமலதா விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை வழிநடத்தி வருகிறார். இவரது மகனும் தம்பியும் கட்சியில் முதன்மை பொறுப்பில் உள்ளனர். வழக்கம் போல் இதுவும் குடும்ப கட்சியாகவே செயல்பட்டு வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த தேமுதிக தற்போது திமுக கூட்டணிக்கு பேரம் பேசிக் கொண்டிருப்பதாகவும், திமுகவிடமிருந்து தம்பி சுத்திஷுக்கு மாநிலங்களவை எம்பி சீட்டு பெற்று அவரை தில்லிக்கு அனுப்ப அந்நியார் ஆசைப்படுவதாகவும் முரசுகள் ஒலிக்கின்றன. 2026 தேர்தலில் இரட்டை இலக்க தொகுதிகளும் தேர்தலை எதிர்கொள்ள தேவையான ஸ்வீட் பாக்ஸ்களையும் அள்ளித்தர வேண்டும் என திமுக தலைமைக்கு அந்நியார் அஞ்சல் அனுப்பியுள்ளாராம். விஜயகாந்தின் ஆண்டாள் அழகர் கல்லூரியை மணச்சநல்லூர் எம்எல்ஏ கதிரவன் மூலம் திமுக குடும்பம் வாங்கியிருப்பதாகவும், மாப்பிள்ளை சாரின் ஆர்வம்தான் இதற்கு காரணம் எனவும் திமுக உடன்பிறப்புகளே முணுமுணுக்கின்றனர். கல்லூரியை விலை கொடுத்து வாங்கும் வணிக தொடர்பின் வழியாக தேமுதிகவை திமுகவில் கொண்டு வந்து சேர்க்கும் பணிகள் அமைச்சர்கள் ஏவ வேலு மற்றும் நேரு ஆகியோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விஜயகாந்தின் உழைப்பால் உருவான கோயம்பேடு திருமண மண்டபம் சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த TR பாலுவின் ஆணையால் இடிக்கப்பட்டதாக தேமுதிகவினர் இன்று வரை குமுறிக் கொண்டிருக்கின்றனர். நடிகர் விஜயகாந்த் அரசியல்வாதியாக உருவெடுக்க இதுவே அசுரவேகம் பெற்றுத்தந்தது என்பதும் நாடறிந்த செய்தி. நடிகராக விஜயகாந்த் இருந்தபோது கலைஞர் மீது மிகுந்த பற்று கொண்டவராக இருந்தார். விஜயகாந்த், ராதாரவி, சந்திரசேகர், தியாகு, எஸ் எஸ் சந்திரன் என மிகப்பெரிய நடிகர்கள் பட்டாளமே திமுக விரும்பிகளாக இருந்தனர். எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த கலைஞரை அழைத்து அவருக்கு பாராட்டு விழா நடத்தி தங்க பேனா கொடுத்து மகிழ்ந்தவர் விஜயகாந்த். ஆனால் கோயம்பேடு திருமண மண்டபம் இடிக்கப்பட்ட பிறகு தனது இறுதி காலம் வரை திமுக மீது வன்மத்துடனே அரசியல் இயக்கம் நடத்தி வந்தார் விஜயகாந்த். பழம் நழுவி பாலில் விழும் என காத்துக் கொண்டிருந்த முத்தமிழ் அறிஞரை காக்க வைத்துவிட்டு அம்மையார் ஜெயலலிதாவுடன் இணைந்து எதிர்க்கட்சித் தலைவராகவும் உயர்வு பெற்றார் விஜயகாந்த். பின்னர் சட்டப்பேரவையில் தண்ணீர் தொடர்பாக கருத்து மோதல் ஏற்பட்டு நாக்கை கடித்துக் கொண்ட விஜயகாந்த் திமுக அதிமுக என இரண்டு கட்சிகளும் வேண்டாம் என தவிர்த்துவிட்டு புரட்சி போராளி வைகோவின் வழிகாட்டுதலுடன் இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தை கட்சிகள் இவற்றுடன் இணைந்து மக்கள் நலக்கூட்டணி அமைத்து மண் குதிரையில் மிக வேகமாக பயணித்து காணாமல் போனார். விஜயகாந்தின் மறைவின் போது பாஜக மூத்த அமைச்சர்கள், ஆளுநர்கள் என மாபெரும் தலைவர்கள் எல்லாம் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். பிரதமர் மோடி வலைத்தளம் வழியாக விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்தார். நாட்டின் மிக உயர்ந்த விருதுகளில் மூன்றாவது இடத்தில் உள்ள பத்மஸ்ரீ விருதையும் மோடி தலைமையிலான அரசு விஜயகாந்துக்கு வழங்கி சிறப்பு செய்தது.
அண்மையில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் பொறுப்பில் இருக்கும் பெண் பிரமுகர் ஒருவர் அன்னியார் பிரேமலதாவையும் அவரது தவ புதல்வன் விஜய பிரபாகரனையும் குற்றாலத்தில் சந்தித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என கேட்டுக் கொண்டாராம். ஜனவரி 26ஆம் நாள் ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தில் பங்கேற்ற பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பிரேமலதாவின் தம்பி சுதீஷிடம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் பங்கேற்க அழைப்பு விடுத்ததை சுட்டிக்காட்டும் மோடி ஆதரவாளர்கள் நல்லவர்கள் இணைவார்கள் என்கிற எதிர்பார்ப்புடன் உள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுவதுதான் நாகரிகமாக இருக்கும், தர்மமாகவும் இருக்கும் என்பது அவர்களது கணக்கு. ஆனால் ஏதோ சில காரணங்களுக்காக வாழ்நாள் முழுவதும் விஜயகாந்த் எதிர் அரசியல் செய்து வந்த திமுகவுடன் கூட்டணி அமைக்க ஆசைப்படும் அன்னியாரின் ஆசைகள் விஜயகாந்தின் ஆன்மாவை அமைதியாக இருக்க விடாது என்கின்றனர் கேப்டனின் உண்மை விசுவாசிகள். வேந்தர் செய்திகளுக்காக சென்னையிலிருந்து GL Narasimhan.
தலைநகர் டெல்லியில் நடைபெற்ற SRM பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் SRM பல்கலைக்கழகத்தின் pro chancellor doctor Ravi Pachamuthu கலந்து கொண்டு கல்லூரி மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார்.
டெல்லி மோத்தி நகர் பகுதியில் உள்ள SRM பல்கலைக்கழக வளாகத்தில் 2025ஆம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற SRM பல்கலைக்கழகத்தின் pro chancellor doctor Ravi Pachamuthu 2000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். பின்னர் SRM பல்கலைக்கழகத்தின் வைஸ் சான்சலர் முத்தமிழ்ச்செல்வன் உரையாற்றினார். இந்த நிகழ்வில் சோனிபட் SRM பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் பரம்ஜித் ஜஸ்வால், SRM பல்கலைக்கழகத்தின் சோனிபட் பதிவாளர் டாக்டர் சாமுவேல், NCR வளாகம் SRM பல்கலைக்கழகத்தின் இயக்குநர் விஸ்வநாதன் மற்றும் பல்கலைக்கழகத்தின் டீன், துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர்.
வாழ்க்கை நடைமுறைக்கு தேவையானவற்றை முன்னிறுத்தி பாஜக தேர்தல் அறிக்கை இருக்கும் என கூறியுள்ள தமிழிசை சவுந்தரராஜன், வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் தங்கள் கூட்டணி கட்சிகளின் துணையோடு உறுதியாக வெற்றி பெறுவோம் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தல் அறிக்கை மக்களுக்காக, மக்களிடமிருந்து. அதனால இது 38 மாவட்டங்களுக்கும் போய் மக்களுக்கு என்ன தேவையோ, திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி நடைமுறைப்படுத்த முடியாதவற்றை சொல்லிவிட்டு நடைமுறைப்படுத்தக்கூடியதையும் நடைமுறைப்படுத்தாமல் இருப்பதை போல இல்லாமல், வாழ்க்கை நடைமுறைக்கு எல்லா பிரிவு மக்களுக்கும் என்னென்ன தேவையோ அதை முன்னிறுத்தி இந்த தேர்தல் அறிக்கை இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேர்தல் அறிக்கை கதாநாயகனும் கிடையாது, கதாநாயகியும் கிடையாது. இந்த தேர்தல் அறிக்கை தாய், அம்மா. ஆக அம்மா எப்படி எல்லா பிரிவினரையும் அரவணைத்து செல்வார்களோ அப்படி இது எங்களோட தேர்தல் அறிக்கை. அதனால் இந்த தேர்தல் அறிக்கை மிக மிக வெற்றிகரமாக தேர்தல் அறிக்கையாக இருக்கும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மதுராந்தகத்துக்கு வந்த பின்பு எங்களோட கூட்டணி பலம் பெற்ற பின்பு இன்று நாங்கள் திமுக ஆட்சியின் அவலங்களை எடுத்து கூறிய பின்பு இன்னொரு சி ஓட்டர் எடுத்தோம்னா நிச்சயமா தமிழ்நாட்டில் எப்படி அகில இந்திய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி வருகிறதோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் தேசிய ஜனநாயக கூட்டணி வரும்.
தமிழ்நாட்டில் கொடூர கொலைகளும் கொலை முயற்சி நிகழ்வுகளும் நடைபெறாத நாளே இல்லை என சொல்லும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது என நடுவண் அரசின் இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உழவர் ராஜேந்திரனை அடையாளம் தெரியாதவர்கள் பெட்ரோல் ஊற்றி கொடூரமாக தீ வைத்து கொளுத்தியுள்ள நிகழ்வு தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாக கூறியுள்ள எல் முருகன், தமிழ்நாட்டில் கொடூர கொலைகளும் கொலை முயற்சி நிகழ்வுகளும் நடைபெறாத நாளே இல்லை என சொல்லும் அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது எனவும், பெண்கள், குழந்தைகள், முதியவர்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் மிகுதியாகி வருகின்றன எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். காவல்துறை மீதும் திமுக அரசு மீதும் குற்றம் செய்பவர்களுக்கும் பயம் இல்லாததால் தொடர் நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் நடந்து வருவதாகவும், தமிழ்நாட்டில் காவல்துறை இருக்கிறதா என்கிற ஐயம் எழுவதாகவும் கூறியுள்ளார். இந்த கொடூர கொலை முயற்சியில் ஈடுபட்ட குற்றவாளிகளை தமிழ்நாடு காவல்துறையினர் உடனடியாக சிறைப்பிடித்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தீங்குற்ற உழவருக்கு உரிய மருத்துவம் அளிப்பதோடு தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவை தடுக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் கோரி படக்குழு அணுகினார். தங்கள் விடையை கேட்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் தணிக்கை வாரியம் கேவியட் விண்ணப்பம் அளித்துள்ளது.
நடிகர் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படத்தை KVN திரைப்பட முதலீட்டாளர் நிறுவனம் உருவாக்கியுள்ளது. இந்த படத்துக்கு தணிக்கை சான்று கோரி விண்ணப்பிக்கப்பட்ட நிலையில் படத்தை மறு ஆய்வு குழு பரிசீலனைக்கு தணிக்கை வாரிய குழுவினர் பரிந்துரை செய்தனர். இதை எதிர்த்து KVN நிறுவனம் தொடுத்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற நீதிபதி PT Asha இவ்வாறு மறு ஆய்வு குழு பரிசீலனைக்கு பரிந்துரைத்தது செல்லாது எனவும் ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்றிதழை உடனடியாக வழங்க வேண்டும் எனவும் தணிக்கை வாரியத்துக்கு ஆணையிட்டார். இந்த ஆணையை எதிர்த்து தணிக்கை வாரியம் உடனடியாக மேல்முறையீடு செய்து தனி நீதிபதியின் ஆணைக்கு தடை பெற்றது. பின்னர் இந்த வழக்கை தலைமை நீதிபதி MM ஸ்ரீவஸ்தவா, நீதிபதி ஜி அருள்முருகன் ஆகியோர் கொண்ட முதல் பெஞ்ச் விசாரித்து தீர்ப்பை நாள் குறிப்பிடாமல் தள்ளி வைத்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை நாடுவது குறித்து ஜனநாயகன் திரைப்பட முதலீட்டாளர் கலந்தாய்வு நடத்தி வருவதாக தகவல் வெளியானது. இந்த நிலையில் ஜனநாயகன் படத்துக்கு தணிக்கை சான்றிதழ் கோரி படக்குழு அணுகினால் தங்கள் விடையை கேட்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் தணிக்கை வாரியம் கேவியட் விண்ணப்பம் அளித்துள்ளது.
இத்துடன் வேந்தரின் ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் இரவு 10 மணிக்கு வேந்தரின் கண்ணுறங்கும் வேளை இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.